நான் அட்டை பிரிக்கவே இல்லை, வண்டிலையும் கிடையாது.
வெளியில வெயில்ல நிக்காதீங்க சாமி, கொஞ்சம் அப்படி அந்த மரத்துக்கா நில்லுங்க. இந்த பந்தி முடிஞ்ச உடனே வாங்க.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. தொல்லை
ஓம்
அல்லல் அறுத்து ஆனந்தமாகியது எல்லை மறுவாயோ திருவாரூர் திருவாரூர். நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமை பொழுது நெஞ்சில் நெஞ்சாதான் தாழ்வாழ்க, மோகனி ஆண்ட குருவர்கள் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, வேகன் அநேகன் இறைவழி வாழ்க, வேகம் கெட்டாண்ட வேந்தடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றான் பெய்விடங்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்வோர்கள் புகழங்கள் வெல்க, பிறப்பறுக்கும் மன்னனை போற்றி, சீரா திருத்துறை அருள்மலை போற்றி, ஆறாத இன்பம் அருள்மலை போற்றி, சிவனவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவனால் வணங்கி ஆக்கம் அனைத்து இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் எழுந்தருவாய் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி ஓராதார் ஒளிக்கும் ஒளிக்கும் ஒளியானே ஈராய் முறுக்கியே ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓயன்று சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவர், சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவர்.
சிவாய.
செல்வ சிவனுக்கு
ஓம் நம சிவாய.
பல்லோரும் ஏத்தப்படுத்தி திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சோமாய ருத்ராய நம சாந்தாய தாராய நம சங்காய சுதேவ
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
காப்பாய் போற்றி, கலைஞாய் போற்றி, தென்னாருடைய சிவனை போற்றி, ஆலயமலை அரசனை போற்றி, சூரியன் உருவனை போற்றி, நெஞ்சை மந்திர ஆடி போற்றி, இந்திரன் காலமுறை போற்றி, மூவார் நான்கு போற்றி, தேவார் சிவனை போற்றி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம
அண்ணா மலையாளுக்கு, அண்ணா மலையாளுக்கு, அண்ணா மலையாளுக்கு, அண்ணா மலையாளுக்கு, அண்ணா மலையாளுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
டெய்லி அண்ணாதானம் அன்பு சகோதரர்களுக்கு, அண்ணாதானம் அன்பு உள்ளவர்களுக்கு
ஓம் நம சிவாய.
அரோகரா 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 அரோகரா.
நம பார்வதி பதே, ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர நம பார்வதி பதே. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை தாயாருக்கு, அண்ணாமலையாருக்கு, ஐயாருக்கு,
அரோகரா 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 அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தினசரி காலையில பத்து மணிக்கு, பத்து மணினா பத்து மணில இருந்து ஒரு பத்தரை மணில இருந்து ஸ்டார்ட் ஆயிடும் அன்னதானம். தினசரி வடை பாயாசத்தோட அன்னதானம் பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. ரொம்ப சந்தோஷம் வந்தவங்களுக்கு. இன்னைக்கு அன்னதானம் வந்து நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைய அன்னதானம் மதிப்பிற்குரிய செல்லையா அண்ட் சின்னையா, செல்லையா சின்னையா அவங்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. செல்லையா சின்னையா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சாதுக்கள் சிவனடியார்கள் சார்பாக வேண்டிக்குங்க. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க சாமி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக. இன்றைய அன்னதானம் செல்லையா சின்னையா அவங்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் இருக்கிற சாது சன்னியாசிகள் சிவனடியார்களுக்கு வடை பாயாசத்தோட சாப்பாடு போடுறாங்க. செல்லையா சின்னையா ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாரும் வேண்டிக்கங்க சாமி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என்னென்ன வேணுமோ கேட்டு கொடுங்க, என்னென்ன வேணுமோ கேட்டு கொடுங்க.
ரெயின் கோட்டா வெயிட் பண்ணுங்க. இந்தாங்க, இங்க நில்லுங்க. ஐயா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ தானே? டிஷர்ட் போடுங்க. ஃபார்ட்டி ஃபோரா உங்களுக்கு? அதோட ஃபார்ட்டி ஃபோர் தான் இருக்கு. டிஷர்ட் போடுங்க.
சித்தப்பா
சாமி, டிஷர்ட் நீங்க போட்டீங்கன்னா தான் தெரியும். ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் தான் இருக்கு. சின்னதுன்னா நீங்க ஒல்லியா இருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி நாங்க என்ன எப்படி பார்க்க முடியும்? சாமி வர இருங்க, வர இருங்க.
என்ன வேணுமா அவருக்கு?
ஐயா
தண்ணி தண்ணி வைங்க.
மிக அருமையான அன்னதானம். அவர்கள் குடும்பமும் மற்றவரும் நூறோடு வாழ வேண்டும். இந்த டிஷர்ட் கொடுத்தவங்களும் நல்லா இருக்க வேண்டும் ஐயா. நமச்சிவாயம் வாழ்க வாழ்க, நமச்சிவாயம் வாழ்க வாழ்க.
நமச்சிவாய் நமச்சிவாய்
நமச்சிவாய வாழ்க, நாதனே வாழ்க, நெஞ்சல் எப்பொழுதும் நீங்காது நீ வாழ்க. நமச்சிவாய அம்மா. சாப்பாடு டிஷர்ட் எல்லாம் ரொம்ப பிரமாதம்மா. நீங்க கொடுத்ததுக்கு மிக மிக நன்றி. நமச்சிவாயம்.
நமச்சிவாய் வாங்க.
வணக்கம். ஓம் நமச்சிவாயம். சாப்பாடு நல்லா இருந்துச்சு, அடியாரோட அன்பும் நல்லா இருந்துச்சு. இந்த வந்து எல்லா அடியாருக்கும் நல்லா ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நமச்சிவாய் நமச்சிவாய் வாங்க. அன்னதானம் இன்னைக்கு ஒருத்தங்க ஏத்துக்கிட்டாங்க. டிஷர்ட் இன்னைக்கு யாரும் கிடையாது. அது அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் கொடுக்குறாரு உங்களுக்கு, சரிங்களா? ஓம் நமச்சிவாய். அவ்வளவுதான் சாமி சைஸ்.
ஜெய ஜெய சங்கர அரஹர சங்கர ஹரஹர மகாதேவ். வான்முகில் வளாது வேல்க, மணிவண்ணம் சுரக்க, மன்னன் கோமுக அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி வெல்க, மேன்மைகள் சைவ நீதி. ஹர ஹர மகாதேவ்.
ஓம் நம சிவாய்.
சாது சன்னியாசிகளுக்கு சிறப்பா இருக்கு. நீ கொடுக்குற அன்னதானமும் எல்லோருக்கும் சிறப்பா இருக்கு.
சரி, நமச்சிவாய் நமச்சி சிவாய் நமக சிவாய் நம.
வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய. நன்றிங்க.
வாங்க வாங்க, பத்திரமா போயிட்டு. நான் உனக்கு தலைவரா?
கார்ல கொண்டு வந்த அன்னதானம்
மலைக்கு.
சரி வாங்க வாங்க, போயிட்டு வாங்க வாங்க. நமச்சிவாய் ஐயா, போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சாப்பாடு ரொம்ப நல்லா அருமையாக செஞ்சு போட்டிருக்காரு. டீ ஷர்ட்டும் கொடுத்துருக்காரு. இந்த அன்னதானம் வழங்குறது நீடோடி வாழணும்னு சொல்லிட்டு என் மனசார ஐயா சார்பாகவும் நான் வாழ்த்துறேன். மிக்க நன்றி. ஓம் நம சிவாய.
நமச்சிவாய்
ரொம்ப நல்ல சாமி, நல்ல தரிசனம். சாமியை தரிசனம் பண்ண மாதிரி Tiruvannamalai மாதிரி நல்ல நீடோடி வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த ஆசீர்வாதம் பண்ண எல்லாரும் செய்யுங்க. நல்லது ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
நமச்சிவாய் நமச்சிவாய். ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும்.
சொல்லுங்க.
இது ரொம்ப டைட்டாக இருங்க, கொஞ்சம் கைட்டுட்டுமா மாற்றிக்கிறேன், மாற்றிடணும், மாற்றி கோச்சிக்காது.
அவங்க கிட்ட சொல், டேய் டேய் இவர் சைஸ் மாத்தி கொடு, டைட் ஆகுதான் பாரு.
வடை, அப்பளம், சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கு சாமி, நல்லா இருக்கு,
சரி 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 சாமி, சரி சரி வாங்க.
நல்லா கவனிச்சாங்க.
நமச்சிவாய்.
ஓம் நம சிவாய நம.
சரி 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 வாங்க.
ஆமாம், வினோத்குமார் வந்து ஒரு அஞ்சு வருஷமா இங்கிருந்து திருவண்ணா அஞ்சு வருஷம் மேலேயே இருக்கும்.
எல்லாம் வல்ல. ஆமாம், அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் மேலே வந்து சிறப்பான அன்னதானம்.
எனக்கு தெரிஞ்ச அஞ்சு வருஷம் மேலேயே வந்து சிறப்பான அன்னதானம். அடியார்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ அது ரெயின் கோட்டு, டிஷர்ட்டு, செருப்பு, போர்வை, கொடை, இன்னும் சில அந்த கீழே விரித்து படுப்பாங்கல்ல, அந்த அடியார்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷம் மேலேயே செஞ்சிட்டு இருக்காரு சிறப்பாக.
ஆ லைன் போட்டு எல்லாம் எல்லாம் எல்லாமே கொடுத்துருக்காரு. ரெண்டாவது மெடிக்கல் கேம்ப்பு இவரை மாதிரி யாருமே போட்டதே கிடையாது. மெடிக்கல் கேம்ப்பு வருஷத்துல மூணு நாலு மெடிக்கல் கேம்ப் போட்டிருக்காரு.
சொன்ன மாதிரி சாமி சொன்ன மாதிரி போட்டிருக்காரு.
அதனால எந்த குறையும் இல்லாத இந்த வாழ்க்கை என்னைக்கும் அண்ணாமலையார் அவருக்கு கொடுக்கணும். எங்க ஐயா ஆமா, அன்னதானம் பண்றவங்க இந்த சேவை உண்மையிலே நான் அந்த இந்த சேவையை ரொம்ப மதிக்கிறோம்.
அன்னதானம் பண்றவங்க, அன்னதானம் பண்றவங்க மெயினா.
அன்னதானம் ரொம்ப சிறப்பான அன்னதானம் அது.
அடியார்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அமுதா ஒன்று போயிருக்கிறாங்க.
அடியார் எல்லாருக்கும்
அதே மாதிரி ஸ்பான்சர்களுக்கும் நல்ல உடல் ஆரோக்கியமும் மென்மேலும் பொருளாதார ரீதியில் அவங்களும் நல்லபடியாக சந்தோஷம் மகிழ்ச்சியாக வளர்றதுக்கு அண்ணாமலையார் நல்லா அருள் செய்யணும். அவர் அருள் அருள் செய்வார். வினோத்குமார்ஜி கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இங்கே இருக்கிற ஒரு ஆள் கூட மேக்சிமம் விடுதலை பண்ண மாட்டார். யாராவது வயசானவங்களோ முடியாதவங்களோ இறங்கி போய் அவர் போய் காரை விட்டு இறங்கி போய் அவரே போய் நேரடியாக அன்னதானம் கொடுத்து ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம்.
நிறைய முதியவர்களுக்கு நிறைய நிறைய முதியவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சிருக்காரு.
இது வந்து மிகைப்படுத்தி சொல்றதுக்காக நான் சொல்லலை,
கட்டில் வாங்கி கொடுத்து, அதை வாங்கி பெட்டு வாங்கி கொடுத்து நிறைய செஞ்சிருக்காரு.
இது மிகைப்படுத்தி சொல்லலை, இது உண்மையாக நாங்கள் சொல்றது.
அதெல்லாம் அவங்க நிறைய முடியாதவங்களுக்கு எல்லாம் செஞ்சிருக்காரு.
அடியார்
நிறைய மெடிக்கல் கேம்பு, நிறைய முடியாதவங்களை ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு இட்டுன்னு போய் எல்லா சேவைகளையும் அருமையாக செஞ்சுட்டு இருக்காரு.
அடியார்களுக்கு சிறப்பாக
காலங்காலம் அவரும் செய்யணும். நீங்கள் அடி இவருக்கு தொண்டு செய்ய இவருக்கு அளிக்கக்கூடியவங்க எல்லாருமே கடவுளுக்கு அண்ணாமலையாருக்கு அளிக்கிற மாதிரி இந்த சிவனடியாருக்கு அவங்க உண்மையான சேவை பண்றாங்க. அதுக்கு எங்களுக்கு உங்க எல்லாருக்கும்
நமச்சிவாய்.
நீங்கெல்லாம் முழுசாக ஆதரவு கொடுக்கணும்.
ஆதரவு.
இன்னும் மென்மேலும் நல்லா அவங்களுக்கு வந்து நிறைய ஊக்குவிக்கணும்.
ஆ
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டும் ரெயின் கோட்டும் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி முதல் நாள் ஆரம்பிக்குது. இன்னைக்கு ஆகஸ்ட் நாலு ஆகஸ்ட் நாலு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெயின் கோட்டு கொடுத்துருக்குறாங்க, டிஷர்ட்டு கொடுத்துருக்காங்க, சிறப்பான அன்னதானம் கொடுத்துருக்குறாங்க.
ஆகஸ்ட் நாலு.
குறைஞ்சது ஒரு அறநூறு எழுநூறு பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாம் வந்து சாப்பிட்டு போயிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியாக போயிருக்கிறாங்க. இவருடைய மன திருப்தியும் மன அமைதியும் அந்த நிறைவாக சாப்பிட்டு வாழ்த்துனாங்கல்ல, அது நீங்கள் யார் யார் ஸ்பான்சர் கொடுக்குறாங்க எல்லாருக்கும் சேரும். அது அண்ணாமலை அருளால், அண்ணாமலை அருளால் எல்லாருக்கும் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
மென்மேலும் வளர நமக்கு அண்ணாமலையும் அருணாச்சல அருணாச்சலேஸ்வரனும் உண்ணாமலை அம்மனும் நம்முடைய நீண்ட ஆயுளை கொடுக்கணும் நம்முடைய வினோத்குமார்ஜிக்கு.
வினோத் சார்
பொறுப்பா நிறைய பேசுவாரு.
அன்னதானம் செய்யறவங்க அன்னதானம் செய்யறவங்களும் நல்லா இருக்கணும்.
அவங்களும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும்,
உள்ள சேவை பண்றவங்களாம் உள்ள இருக்க எல்லா நண்பர்களுமே, ஏன்னா அவர் கூட சேவை பண்ற எல்லா நண்பர்களும் நல்லா இருந்து இன்னும் மேல் மேலும் இந்த சேவைகளை இங்க தொடர்ந்து அவர் கூட இருந்து செய்யுங்க.
நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், செய்யணும்.
இன்னும் அண்ணாமலையார் அருள் உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும்.
சந்தோஷம்.
அடியார்களுடைய அருளும் அண்ணாமலையார் அருளும் நிச்சயம் உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா கிடைக்கும். நமச்சிவாய்.
நமச்சிவாய். ரொம்ப நன்றி. நமச்சிவாய் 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 நமச்சிவாய்.
அருணாச்சலேஸ்வராய நம, ஆரோக்கிய பவாய நம.
இருக்கு சாமி, இது போல் மேலும் மேலும் நல்லா வளருங்க. பாதுஷா மட்டும் வாங்கி கொடுக்காதீங்க. என்ன அதையும் கட் பண்ணக்கூடாது, கட் பண்ணிடுவீங்க அப்புறமா. என்ன பாதுஷான்னு சொல்லிட்டு வடையை கொடுத்து ஏமாத்தாதீங்க, இது நல்லா இல்லை எவ்வளோன்னு சொல்லுவோம்.
இன்னைக்கு பாயாசம் கொடுத்தோமே, சாப்பிடலையா?
இது என்ன மந்திரமா தந்திரமா? இது பழவோட இப்போ வடை போய் பாயசம் வந்துருச்சு. அடுத்தது என்ன, ஏதாவது சாக்லேட் வந்துருக்கும்.
வரும், எல்லாமே வரும்.
ஏழு உழுவாடா ஆ இதுதான் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட் சாமி.
சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா?
ரொம்ப நன்றி சாமி.
சரி சரி சரி
வரது முடிய வந்து பார்த்தா கும்பல நம்ம எலும்பு உடச்சிடுவாங்கன்ட்டு கம்மி வெளியே வந்துட்டேன்.
சரி சாமி, சரி சரி. வாங்க வாங்க, நமச்சிவாய் வாங்க.
வரட்டுங்களா?
எங்க போனாலும் இருக்கிற
எங்க போனாலும் இருக்கிறனா? இங்க நீ வந்துட்டியா? எதர்ச்சியா வந்தியா?
இல்லைங்க. ஆ
எதர்ச்சியா வந்தா என்ன சொல்ற?
ஆ அது வந்தேன்.
ஆ
இங்கே தெரிஞ்ச ஆள் தான், உங்ககிட்ட இருந்து வந்தான்.
ஆ
அவன் பார்த்தா அந்த மாதிரி சொன்னான்.
ஆ
போய் நீ வாங்கினா என்னையே இழுத்தாந்து விட்டுட்டு எங்கே போனோம், இங்கே தான் இருக்கிறோம். ம்
நம்ம தான் ஆரம்பிச்சுக்கிறோம். அது நம்ம தான் ஆரம்பிச்சுக்கிறோம்.
ம் அட்டாட்டா இல்லையா?
வாடகை. ஆமா, அந்த இந்த வீட்டு ஓனர் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இங்கேயே உட்காந்து டெய்லியும் சாப்பாடு போடுற மாதிரி ரெகுலரா டெய்லி காலைல நம்ம வண்டி வேன்ல கொடுத்துருந்தோம்ல, இதானே சொன்னேன், ஒரு வேன்ல இப்படி இப்படி சுத்தி நிற்காத, ஒரே இடத்துல உட்கார சாப்பாடு போடுன்னு சொன்னேன் இல்லையா?
ஆ ம் ஏன் போச்சு போ. ஆமாம். ம் ஆமாம்.
இதுக்கு மேல இங்கதான் எப்போ வந்தாலும் இங்க வந்து சாப்பிட்டுரு. இடம் பாத்தீங்கயா?
ஆ ஆ வரேன்.
ஆ, காலைல பத்து மணிக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவோம்.
சுற்றி வர வேலை இல்லை இனிமே. ஆ இதான் போ.
தாத்தாக்கு சாப்பாடு போடுவோம், தாத்தாக்கு சாப்பாடு போடுங்க. இது தொடச்சி தொடச்சிட்டு சாப்பாடு போடுங்க.
ஸ்வீட் போட போறேன்.
கால் மணி நேரம் இரு போலாம், கால் மணி நேரம் இரு போலாம், சாப்பிட்டுட்டு போலாம்.
சாப்பிட்டேன் நான் சார். பசி
போலாம் இரு, போலாம் இரு. தாத்தா அண்ணா
கை கழுவுன்னு போகிறேன்.
எங்க போறியா?
நாளைக்கு வரேன்.
நாளைக்கு வரியா? சாப்பிட்டியா?
ம்
எல்லாம் எல்லாம் வைங்க, எல்லாம் வைங்க, எல்லாம் வைங்க. சாப்பிட்டியா? சந்தோஷமா?
ம் கண்டிப்பாக வரேன்.
ஓகே, கண்டிப்பா வாங்க. சரி போலாமா?
ஆ
நமச்சிவாயம்.
கையை கழுவிட்டு அப்படியே.
அப்படியே.
ஆ.
ம் ஆ சரி,
சரி.
வரேன். நீயே இருப்பியா?
ம் பத்து மணிக்கெல்லாம் வந்துரு.
ராத்திரி பகல் பூரா.
ராத்திரி பகல் பூரா பொண்டாட்டி பிள்ளைங்க கிடையாது, இங்கே உட்காந்துருப்பாங்களா?
அவருக்கு பிறந்த நாள்
ஓ
ஆமா ஆமா.
முடியாது.
நன்றி நன்றி நன்றி.
ம்
அது கேட்டிருக்கிறேன், அவங்க இப்போதைக்கு சாப்பிட்றது தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் வந்து அமக்கலம் பண்ணுவாங்க. பாய் வாப்பா, எல்லாரும் வந்து அமக்கலம் பண்ணுவாங்க. அதனால நீங்க சாப்பிட்றதுக்கு கேட்டீங்க, சாப்பிட்றது மட்டும் விட்டு, ஏன்னா யார் யாரோ வந்து அமக்கலம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவங்க, அதனால இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி இது பண்ணியிருக்கோம். போ போ பார்த்துக்கலாம்.
பார்க்கலாம்.
சரி. இவர் வந்து தொண்ணூத்தெட்டு வயசாகுது. வேட்டவாளத்துலேருந்து வராரு. வேட்டவாளத்துலேருந்து வந்து மலை சுத்துறாரு டெய்லியும் டெய்லியும் மலை சுத்திட்டு. கொரோனா இருந்துச்சுல்ல, கொரோனா காலத்துல அங்க பஸ் கிடையாது இல்ல, அங்கிருந்து நடந்து வந்து இங்க மலை சுத்திட்டு மறுபடியும் போவார். ஆமாப்பா, டெய்லியும்.
என்ன செல்போன்லயே பார்க்கலாமா ஐயா?
அவரு எங்க அப்பா,
போட்டு வச்சிருக்கு. அட,
எங்க அப்பா அவரு
டிவிலையும் செல்போன்லையும் இருக்கும்.
டிவில செல்போன்ல யார் போட்டதா?
யாரு நீயே யாரா? அது உனக்கு தான்.
ஆமாப்பா, எந்த பழக்கமும் கிடையாது. ஒரே ஆள் தான் கிடையாது. பிள்ளைங்க கிட்ட யாருமே கிடையாது இவருக்கு.
புத்து புத்தெல்லாம் வச்சுக்கிறாரா?
ஒரே ஒரு வீடு இருக்குது, யாருமே கிடையாது. ஆனா டெய்லி மலை சுத்துவார் வந்து. சரி தாத்தா, நன்றி.
பார்க்கலாம்.
ஆ ம் ஆ சாப்பிட்டார்.
ம்
சாப்பிடு பாப்பா, உட்காந்து சாப்பிடுப்பா. போயிட்டா தாத்தா, பத்திரமா.
ஆ
ம் என்னை செல்லு போன்லயும் பார்க்கலாமேன்றாரு.
கண்டிப்பா.
மாமா மாமா வேட்டாவளம் தாத்தா, என்ன செல்லு போன்லயே பார்க்கலாமே நீ. சரி சரி, பத்திரமா பத்திரமா போயிட்டா தாத்தா. என்னக்கா? சரி சரி. இந்த பந்தி முடிஞ்ச உடனே நம்ம ஆளுங்க எல்லாம் உட்காந்துருங்க, சாப்பிடலாம். நானும் தான் காலையில இருந்து வந்தோம். காலையில இருந்து நானும் தான். சரி சாப்பாடு சாப்பாடு போட்டு அப்புறம் சாப்பிடலான்னு. எல்லாருமே எங்க ஆளுங்க எல்லாருமே விரதம் இன்னைக்கு. சாமியாருங்களுக்காக சாமிக்காக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்களா சாப்பிட்டு போன பிறகு சாப்பிடணும்னு. சாமி
காலையில எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க?
காலையில பத்து மணி பத்து பத்தரைக்கெல்லாம் சாப்பாடு ஆரம்பிச்சிடும்.
அதுக்கு முன்னாடி எப்போ ஓப்பன்?
காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருவாங்க நம்ம ஆளுங்க. ஏன்னா அஞ்சு மணிக்கு செஞ்சாதான் இவ்வளவு ஐட்டத்தை செய்ய முடியும்.
ஆமாம், அஞ்சு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் ஆகும்.
ம்
ஏன்னா பூ கொண்டாந்து வச்சேன் பாத்தியா? தாமரையும் அது நான் டெய்லி எடுத்து அப்போ ரெண்டு கொண்டாந்து வச்சேன்.
ஆ ஓகே, சரி சாமி, சரி சார், சரி சாமி.
ஆ.
இதில் என்னன்னா நம்ம சாப்பாடு தரமா போடுறோம். நம்ம ஆளுங்க எதிர்பார்த்து வரவங்க அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், ஆமாம், அது உண்மை, அதான் உண்மை.
வந்து மனசார வயிறார சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். என்னால் முடிஞ்சது அவங்களுக்கு எதனா மருத்துவ செலவு வாரத்தில் ஒரு வாட்டி.
ஒன் டே ஒன் டே ஃபுட் இங்கே வர்றதுனால நிறைய பேருக்கு வந்து நல்ல தரமான சாப்பாடு கிடைக்குங்கிற ஒரு சந்தோஷம் தான் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
அது ரொம்ப சிறப்பு. ஒன் டே ஃபுட்டுனால தா சாப்பாடு நல்லா இருக்கும். எதிர்பார்த்து எத்தனை பேர் இருக்கிறாங்க.
ஆமாம் சாமி,
அது இங்கே கிடைச்சதுனால இன்னும் ரொம்ப சிறப்பு. இங்கே இருக்கிறவங்க அந்த பக்கம், இந்த பக்கம் இங்கே இருக்கிறவங்க அங்கே போய் சாப்பிட்டு போகிறது நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. என்னை அழைத்திப்போர் என்னை தளவாதிடு இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறரெடுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. மைம்புல தெய்வ அகத்தினி புகும்போது அகத்தினிலேயோ அருணாச்சலா. ஒருவனம் உன்னை ஒழித்தவர் வருவார் சூரே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுமே காணுவதெவத்தாய் அருணாச்சலா. வானம் இருந்து போல் கவர்ந்தென்னை விடாமல் கலந்தென்னும் இருப்பாய் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கிரியுருவாகிய கிருபை கடலே கிருபை கூர்ந்தருளாய் அருணாச்சலா. நீர்மேலெங்கும் இடரொளி மணியன் கீழ்மையை காட்சி அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. குற்றமு பெருத்தனை குணமாய் பணிப்பார் குரு உருவாய் ஒளி அருணாச்சலா. குருவாய் கண்ணிய கொடுமையை படாத குருமென்னை சேர்ந்தருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
நெஞ்சிலும் வஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கினை அஞ்சலென்றே அருள் அருணாச்சலா.
கேளாதடிக்கும் கேளில் புகழை கேலி செய்யாதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல.